ஒரு மனுஷனை இந்த மாதிரி பெரிய வாழை இலையில படுக்க வச்சு அவரை சுத்தி இலைகளை வச்சு கட்டுறாங்க. இதை பொதுவா வாழை இலை குளியல்னு சொல்லுவாங்களாம். வர்மக்கலையெல்லாம் கொடுத்து மூலிகை எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணி இந்த வாழை இலை குளியலை சூரிய ஒளியில எடுக்கும்போது தோல்ல இருக்க பிரச்சனைகள்லாம் தீரும்னு சொல்றாங்க. கை கால் விழுந்து நடக்கவே கஷ்டப்படுறவங்களுக்கு இங்க மூலிகை எண்ணெய் மூலமா ஒத்தர சிகிச்சை, கண் பார்வையில பிரச்சனை இருக்கவங்களுக்கு கண்ணில் பூ வச்சு கட்டுறதுன்னு வித்தியாசமான சிகிச்சையெல்லாம் நாங்க இங்கே தான் பார்த்தோம்.
உங்களுடைய கண்ணில் வந்து 96 நோய்கள் வரைக்கும் வரலாம். அதை சரி செய்யறதுக்காக மற்ற மருத்துவங்களோட இந்த கண்ணில் பூ வச்சு கட்டும்போது அவங்களுடைய கண் பார்வை வந்து பிரகாசமாயிரும்.
தோல் நோய் இருக்கவங்களுக்கு புத்துமண் குளியல்ல இருந்து இன்னும் பல நோய்களுக்கு பாரம்பரியமான சித்த மருத்துவ முறையில இங்க சிகிச்சை தர்றதா சொல்றாங்க. வெளியூர்ல இருந்து சிகிச்சைக்கு வர்றவங்க இங்கேயே தங்கி இவங்க கொடுக்குற சத்தான உணவுகளை சாப்பிட்டு சிகிச்சை எடுத்துக்கலாமா. அதோட இவங்க ப்ராப்பரான சர்டிபிகேஷனோட தான் இதை பண்றாங்க. கரெக்டா லொகேஷன் எங்க இருக்குன்னா,
நம்முடைய வைத்தியசாலை பேர் வந்து போகர் மூலிகை வைத்தியசாலை. இது வந்து dindigul மாவட்டம், dindigul பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 12 கிலோமீட்டர் பழனி ரோட்டில் இருக்கக்கூடிய குட்டத்துப்பட்டின்ற இடத்துல இருக்குது.